ஹாய் ஹலோ அனைவருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கி நான் வந்து பால் சுறா மீனில் டெவல் செய்கிறது எப்படின்னு சொல்லித்தான் உங்களுக்கு சொல்லி தரப்போகிறேன். கண்டிப்பாக ஒரு தடவை பால் சுறா மீன் வாங்கினீங்கன்னா செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு வந்து நான் ஒரு அரை கிலோ பால் சுறா மீன் தான் எடுத்திருக்கேன். பால் சுறா மீன் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இது கூடவே மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதோட உப்பு தூள், மிளகாத்தூள் இதுக்கு தேவையான அளவு, உங்களோட உரப்புக்கு தேவையான அளவு மிளகாத்தூளை போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை நல்லா உங்களோட கை கொண்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்படி கை கொண்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் அப்படியே ஃப்ரிட்ஜில் விட்டுருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் இப்படி வைக்கும்போது இந்த மசாலா வந்து நல்லா அந்த மீனில் நல்லா ஊறி வரும். அப்போ சமைக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை தயார் பண்ணுறதுக்கு ஒரு பேன் ஒன்று அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் ஒரு 3 கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகி வரும்போது சோம்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்புறம் அரை டீஸ்பூன் வெந்தயம், அது கூடயே சேர்த்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் பொரியட்டும். பொரியும் போது இப்போ வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த மீனை இப்போ நாங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிற மீனை இது கூட சேர்ப்போம் ஒன்று ஒன்றா. பார்த்திங்கன்னு சொன்னால் இப்போ நான் இது கூட வந்து ஒரு பொட்டேட்டோ ஒரு துண்டு சேர்த்துருக்கேன். ஒரு பொட்டேட்டோவை வெட்டி சேர்த்து வச்சுருக்கேன். என்ன சொன்னால் என்னோடய பேபிக்கு பொட்டேட்டோ பிடிக்கும், அதனால பொட்டேட்டோ போட்டிருக்கேன். உங்களுக்கு விரும்பினா நீங்கள் பொட்டேட்டோ சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் பொட்டேட்டோவை ஸ்கிப் பண்ணிடலாம். பொட்டேட்டோ சேர்த்தாலும் சரி சேர்க்கலாட்டியும் சரி டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதை இந்த எண்ணெயில் சேர்த்துருங்க. இப்படி சேர்த்துட்டு ஈவனாக பரப்பி விடுங்க. பரப்பி விட்டுட்டு இதை அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் இதை அப்படியே அவிய விடுங்க. இடையில இடையில இந்த மூடியை திறந்து ஒருக்கா கிண்டி விடுங்க. இப்படி கிண்டி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நல்லா அவிஞ்சிருக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா அவிஞ்சு வந்திருக்கு. பொட்டேட்டோ ஒன்று மசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் அவிஞ்சிருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா அவிஞ்சிருக்குது. இந்த ஸ்டேஜில் இது என்ன செய்யுங்கன்னு சொன்னால் இந்த மீன் எல்லாத்தையும் இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கோங்க. இன்னொரு பாத்திரத்தில் போட்டுட்டு இப்போ நாங்கள் இதே சட்டியை தான் திரும்பியும் யூஸ் பண்ண போகிறோம். கழுவெல்லாம் ஒன்றுமே தேவையில்லை, அப்படியே இருக்கட்டும். இது கூட இன்னும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு நான் வந்து 2 ஏலக்காய், 2-3 துண்டு கிராம்பு, அடுத்தது ஒரு பட்டை ஒரு துண்டு போட்டிருக்கேன். போட்டுட்டு இஞ்சி பூண்டு நச்சு வச்சுருக்கிறேன். அது கூட 2 வெங்காயத்தை கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்படி நீங்களும் இதை கட் பண்ணிவிட்டு இது கூட கல்லுப்பு கொஞ்சம் சேருங்க. கல்லுப்பு சேர்த்து இந்த வெஜிடபிளுக்கு தேவையான அளவு மட்டும்தான் கல்லுப்பு சேர்க்கணுமேனு சொன்னால் நாங்கள் ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம் மீனில். ஸோ கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வதங்கி வரட்டும் கொஞ்சம் நேரம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது உண்மையிலேயே சோறோட சப்பாத்தி நீங்கள் எப்படி வேணாலும் சாப்பிடலாம். சும்மா சாப்பிட்டா கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கொள்ளுங்க. நான் வந்து ஃபிஷ் மசாலா வாங்கி வச்சுருக்கேன் ஃபிஷ்ஷுக்காகவே. ஃபிஷ் மசாலா இருந்துச்சுன்னா ஒரு கரண்டி, அப்படி இல்லாட்டி நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற கறி மசாலா கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேவையான அளவு மிளகாத்தூள், நான் கொஞ்சம் தான் மிளகாத்தூள் போடுறேன். ஏன்னு சொன்னால் என்னோடய பேபியும் சாப்பிடணுன்றதுக்காக போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஒரு பெரிய தக்காளி எடுத்து இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கிறேன். அதோடு சேர்த்து 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கிறேன். அப்புறம் ஒரு குடமிளகாய், அப்புறம் பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு 2-3 கறி மிளகாய், இவ்வளோத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டுக்கு தக்காளியை சேர்த்து கொஞ்சம் வதக்கி விடுங்க. தக்காளி கொஞ்சம் வதங்கி வரும்போது மற்ற மரக்கறிகளையும் இது கூடயே போட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தக்காளி நிறைய வதங்க வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் வதங்கும்போது மற்ற மரக்கறி எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஸ்டேஜில் உப்பும் பார்த்துக்கொள்ளுங்க. உப்பு போது இல்லாட்டி திரும்ப உப்பு கொஞ்சம் போடுங்க. இதை நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் அவிய விடுங்க. மிதமான தீயில் அவிய விடுங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் நல்லா வதங்கி வந்திருக்குது. உங்களுக்கு இப்போ பார்க்கும்போதே தெரியும் அருமையாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதில் உப்பெல்லாம் பார்த்து சேர்த்துட்டு, உப்பு போதில்லாட்டி உப்பெல்லாம் சேர்த்துட்டு இப்போ அந்த பொரித்து வச்சுருக்கிற மீனை இதில் சேருங்க. சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பியும் மூடி போட்டு இன்னும் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இதை அப்படியே மிதமான தீயில விடுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் அழகாகவும் இருக்குது. உண்மையிலே ரைஸோடு சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும் இந்த டேஸ்ட்டு. செஞ்சு பாருங்கள். பால் சுறா வாங்குனீங்கன்னா செஞ்சு பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு பிறகு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்டகாசமான பால் சுறா மீன் டெவல் ரெடி ஆயிருச்சு. பால் சுறா மீன் விரும்பாதவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக செஞ்சு அசத்துங்க. ஓகே, செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு ரெசிபி கிழமைக்கு ஒருக்கா ஒரு ரெசிபி அப்லோட் பண்ணலாம்னு இருக்கேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தருமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு ரெசிபியில் சந்திக்கும் வரை உங்கள் எல்லாருக்கும் அன்பு வணக்கம். நன்றி, வணக்கம்.